Ай, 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 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்பம் யூடியூப் சனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா கியர் கூடிய ரெட்ல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பண்ணையும் பிரஸ் பண்ணிக்கிங்க பெல் பட்டை பிரஸ் பண்ணும்போது ஆள்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆள கக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றை கொண்டே உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்